அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அடுத்த 3 மணி நேரத்தில் பல்வேறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், செங்கல்பட்டு மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் காற்று திசை வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடும். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 மணி நேரத்தில் 9க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டியிருக்கும். தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.